அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு சம்பந்தமா எடப்பாடி பழனிசாமியவும் சசிகலா அவர்களையும் எதிர்த்தரப்பு சாட்சிகளாக விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கு. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதிமுக தொண்டர்களுக்கு வந்து ஒரு கோவிலாக இருந்த இடம் தான் கொடநாடு பங்களா. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்த காலத்துல கொடநாடு பங்களாவை வந்து ஒரு இரண்டாவது தலைமைச் செயலகமாவே செயல்படுத்தினாங்க. எப்போதெல்லாம் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது அங்கே போறாங்களோ அரசினுடைய நடவடிக்கைகளை வந்து கொடநாடு பங்களாவை வந்து அவங்க கவனிச்சுக்கிட்டு வந்தாங்க. அம்மா மறைவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கொடநாடு பங்களாவில் மிகப்பெரிய அளவுல கொலை கொள்ளையெல்லாம் வந்து நடக்குது. அப்போது வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வந்து இருக்கிறார். கொலை கொள்ளை நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்கள் எல்லாமே வந்து அணைக்கப்படுது, மின்சாரங்கள் வந்து துண்டிக்கப்படுது. கொடநாடு பங்களாவுக்கு வந்து தனி வழித்தடமாகவே போகக்கூடிய மின்சாரம் வந்து அன்னைக்கு திடீர்னு வந்து இது துண்டிக்கப்படுது. அங்கே இருக்கிற காவலாளி வந்து கொலை செய்யப்படுகிறாங்க. இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு சம்பந்தமா 11 பேர் மீது வந்து குற்றம் சாட்டப்பட்டு வழக்கு பதிவு பண்றாங்க. அது சிபிசிஐடி போலீசார் வந்து விசாரணை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. வருதுன்னா நீலகிரி அமர்வு நீதிமன்றத்துல தான் இந்த வழக்கு விசாரணை வந்து நடக்குது. குற்றம் சாட்டப்பட்ட தீபு சதீஷ் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த வழக்கு சம்பந்தமா எடப்பாடி பழனிசாமியும் சசிகலா அவர்களையும் வந்து சாட்சியாக விசாரிக்கணும்னு சொல்லி நீலகிரி அமர்வு நீதிமன்றத்துல ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறாங்க. நீலகிரி அமர்வு நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, இது மேலாளரை மட்டும் விசாரிச்சா போதும்னு சொல்றாங்க. உடனே தீபு சதீஷ் இரண்டு பேருமே வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுறாங்க. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு சம்பந்தமாக எடப்பாடி பழனிசாமி, சசிகலா இவர்களையும் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு வந்து போடுறாங்க. இதை விசாரித்த நீதிபதிகள் என்ன உத்தரவு போடுறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தற்போது முதலமைச்சராக இல்லை, அதனால எடப்பாடி பழனிசாமி, சசிகலா, சுதாகரன், இளவரசி இவர்கள் வந்து எதிர்த்தரப்பு சாட்சிகளாக நீங்க வந்து விசாரிக்க அனுமதி வந்து கொடுக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துலதான் இந்த கொடநாடுல கொலை கொள்ளையெல்லாம் வந்து நடந்தது. அப்போது முதலமைச்சராக இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சிருக்கணும்? அம்மாவும் வாழ்ந்த இடம், அம்மாவை வந்து தெய்வமாக நினைக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து 1.5 கோடி பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இதுல ஒரு நீதியை வந்து வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி எந்த விதத்திலையும் அவர் யோசிக்கவே கிடையாது. முதலமைச்சராக இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி அந்த வழக்கை அப்படியே விட்டுட்டாங்க. 2021 சட்டசபை தேர்தலில் திமுகவினுடைய வாக்குறுதியா என்ன இருந்துச்சு தெரியுமா? ஒரு முதலமைச்சர் வீட்டுல ஒரு கொடநாடு பங்களாவுல கொலை கொள்ளை நடந்திருக்குது, அந்த உண்மையான குற்றவாளிகளை 90 நாட்களுக்குள்ள கண்டுபிடிச்சு சட்டத்தின் முன் நிப்பாட்டி அவங்களுக்கு வந்து தண்டனை வழங்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் 3.5 ஆண்டுகளுக்கு மேலாகுது. திமுக வந்து அதனுடைய விசாரணையை எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியவே இல்லை. கேட்டா வந்து குரல் பதிவு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா அந்த வழக்கை வந்து நகர்த்திக்கிட்டே இருக்காங்க. குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் தெரியல. இப்ப எடப்பாடி பழனிசாமி ஏன் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அவர் முதலமைச்சராக இருந்திருக்காரு, அதனால அவரையும் வந்து எதிர்த்தரப்பு சாட்சியா விசாரிக்கலாம். இங்க சசிகலா அவர்களை வந்து ஏன் இங்க வந்து எதிர்த்தரப்பு சாட்சியா விசாரிக்க அனுமதிச்சிருக்காங்க அப்படின்னா, அங்க புரட்சி தலைவி அம்மா கூட இருந்தவங்கள பாத்தீங்கன்னா சசிகலா அவர்கள் வந்து ரொம்ப நாட்களாவே வந்து பயணம் பண்ணியிருக்காங்க. அவங்களோட நெருங்கிய தோழியா இருந்திருக்காங்க. அங்க என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற நிலையில தான் சசிகலா அவர்களையும் வந்து விசாரணைக்கு வந்து நீங்க வந்து அனுமதிச்சிருக்கிறாங்க. இப்ப ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கொடநாடு பங்களாவில் நடந்த கொலை கொள்ளை குற்றவாளிகளை நீங்க 90 நாட்களுக்குள்ள கண்டுபிடிக்கணும்னு சொன்னீங்க, ஆனா இதுவரையிலையும் நீங்க வந்து கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லி இதே ஒவ்வொரு வருவாய் மாவட்டங்களையும் வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்தினாங்க. அது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றது. ஆனா எடப்பாடி பழனிசாமி இந்த கொடநாடு வழக்கு சம்பந்தமா இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்க சொல்லி திமுக அரசுக்கு எந்த விதமான நெருக்கடியுமே வந்து கொடுக்கல, ஒரு அழுத்தம் கொடுத்து ஒரு போராட்டமோ ஒரு அறிக்கையோ வந்து வெளியிடல. எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு இடத்திலும் அவர் சொல்றது என்ன அப்படின்னா, நீதிமன்றமே அவர் வந்து போயிருக்காரு, என்னை வந்து கொடநாடு பங்களாவோடு சேர்த்து எல்லாருமே வந்து பேசுறாங்க, அப்படி பேசுறதுக்கு நீங்க தடை விதிக்கணும். இப்ப தனபாலுங்கிறவர் வந்து என்னை கொடநாடு வழக்கோடு சேர்த்து பேசுறாரு அப்படின்னு சொல்லி அவர் மீது ஒரு மான நஷ்ட வழக்கு போட்டாங்க. நீதிமன்றமும் ஒரு உத்தரவை போட்டிருந்தாங்க. எப்படி போட்டிருந்தாங்க? எடப்பாடி பழனிசாமிக்கு 1 கோடி ரூபாய் வந்து நீங்க நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு என்ன உத்தரவு நீதிமன்றங்கள் போட்டிருக்கு தெரியுமா? எடப்பாடி பழனிசாமிய கொடநாடு கொலை கொள்ளை அந்த வழக்கு சம்பந்தமான ஒரு எதிர்த்தரப்பு சாட்சியாக கண்டிப்பா அவரை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் உத்தரவை போட்டிருக்காங்க. ஏன்னா கொடநாடுல நடந்த அந்த கொலை கொள்ளையெல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கே மிகப்பெரிய அளவுல ஒரு பதட்டத்தை தான் உண்டு பண்ணுது. அங்க இருக்கிற காவலாளி வந்து இப்ப கொலை செய்யப்படுறாரு. அங்க இருக்கிற சிசிடிவி கேமரா ஆபரேட்டர் தினேஷ் நினைக்கிறேன், அவர் வந்து இப்ப தற்கொலைக்கு பண்றாரு. தலைவி அம்மா அவர்களுக்கு வந்து டிரைவராக பயணிச்ச கனகராஜ் அவர் வந்து விபத்துல வந்து பலியாகிறாரு. இப்படியான ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்து அங்கே ஏற்படுது. இவ்வளவு கொலை கொள்ளை நடந்துமே இந்த ஆமை வேகத்துலதான் வந்து இந்த கொடநாடு வழக்கோட கேஸ் வந்து போகுதே தவிர இது ஒரு முழுமையான ஒரு தீர்வு வந்து இன்னும் கிடைக்கல. திமுக சொன்ன அந்த வாக்குறுதியை வந்து நிறைவேற்றல. இதுல நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு என்ன அப்படின்னா, கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு சம்பந்தமாக எதிர்த்தரப்பு சாட்சியாக எடப்பாடி பழனிசாமியவும் சசிகலா அவர்களையும் விசாரிக்க அனுமதி கொடுத்திருக்காங்க. அதோடு சேர்ந்து இளவரசி, சுதாகரன் இவர்களையும் நீங்க வந்து சாட்சியாக நீங்க சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியும் ஒரு உத்தரவை போட்டிருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் அதிமுகவினுடைய தொண்டர்கள் கோவிலாக வணங்கக்கூடிய அந்த இடத்துல வந்து ஒரு கொலை கொள்ளை நடந்திருக்கு. அந்த உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து அது நீதிமன்றத்தின் முன் நிப்பாட்டி தண்டனைகள் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா அம்மாவுக்கு செய்யற மிகப்பெரிய நன்றி கடனா இருக்கும்னு சொல்லி தொண்டர்கள் எல்லாருமே நம்புறாங்க. நன்றி, வணக்கம்.